Praise the Lord. மிகவும் சந்தோஷமான அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் அவருடைய கரத்தின் செய்கைகளால் நம்மை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தி அவருடைய கரத்தின் கிரியைகளினாலே செய்கைகளினாலே ஆண்டவர் நம்மை களிகூறும்படிக்கு செய்து வருகிறார். அவர் நல்லவர், அவர் நமக்கு தேவை. இந்த அருமையான வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனமென்று சொல் சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிற தேவன், அற்புதமாக நம்மை நடத்துகிற தேவன். அவர் பெரியவர், வானத்தை நிலைப்படுத்தினவர், பூமியை அஸ்திபாரப்படுத்தினவர். சியோனை பார்த்து, தேவ ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என் ஜனம் என்று சொல்வதற்கு எவ்வளோ ஆவலாய் இருக்கிறார். நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஆம், ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விசேஷித்த பாதுகாவலை கொடுக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னும் ஆண்டவர் அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை மறைத்து நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்துகிற தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாயிருக்கிறார். அவர் மரண பரியந்தம் நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள கர்த்தராக அவர் இருக்கிறார். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் படிக்கும்போது, கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படி மோசே கோத்திரத்துக்கு ஒருவர் வீதம் பன்னிரண்டு பேரை அனுப்பினார். எல்லாரும் அங்கே போய் பார்த்து விட்டு வந்தார்கள். அங்குள்ள பழக்குலைகளை கூட கொண்டு வந்தார்கள், திராட்சை குலைகளை. ஆனால் பத்து பேர் சொல்லுகிறார்கள், ஐயோ அவர்கள் மிகவும் பெரியவர்கள், நாம் அவர்கள் தேசத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாது என்று. ஆனால் யோசுவா காலேப் ஆகிய ரெண்டு பேரும் சொல்லுகிறார்கள், அப்படியல்ல, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நாம் சுதந்திரித்து கொள்ளலாம். அதே அவர்கள் சொன்ன பகுதி தான் இந்த ஒன்பதாவது வசனம். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று.
கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போயிற்று என்று அவர்கள் தைரியமாய் சொல்லுகிறார்கள். ஆம், காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிறார். என் வார்த்தைகளை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஊழியம் கொடுப்பாரே, ஆனால் அவர் கரத்தின் நிழல் உங்களை மறைத்து கொண்டே இருக்கும். நல்ல காற்று அடிக்கும்போது எரிகிற ஒரு மெழுகுவர்த்தி அணையாமல் பாதுகாப்பதற்காக நாம் எவ்வளவாய் நம்முடைய கரத்தின் நிழலினால் அதை மறைக்கிறோம் பாருங்கள். எல்ஐசியினுடைய எம்பளம் நீங்கள் பாருங்கள். கரத்தின் நிழலினாலே ஜீவனை, லைஃபை அவர்கள் மறைக்கிறார்கள். எவ்வளோ அறிவோடு அதை செய்திருக்கிறார்கள். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ பெரியவராக இருக்கிறார், எவ்வளோ உண்மையுள்ளவராக இருக்கிறார். சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தைகளை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தருடைய பாதுகாவல் உங்களுக்கு இருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். தைரியமாக இருங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் பறந்து காக்கிற பட்சியைப் போல எங்களை பாதுகாக்கிறீர் என்று வேத வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. அவ்விதமாக இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளாகி அடியாருக்கு தந்திருக்கும் பாதுகாவலுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். சத்துருக்களை வெட்கப்படுத்துகிற தேவன், உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துகிறீர், உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுகிறீர். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. அவ்விதமாக எவ்வளவோ கருத்தோடும் கரிசனையோடும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து வருகிறேன் நன்றி சொல்கிறோம். இந்த நாளிலும் கூட அவ்விதமாக தெய்வீக பாதுகாவல் இவர்களுக்கு கிடைக்க ஆண்டவர் தயவாய் அருள் புரியும்படியாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.